Welcome to CTY channel. IPL almost முடிய போகிற கண்டிஷனில் வந்தாச்சு. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிள்னு பார்க்கும்போது அந்த ரெண்டு ஸ்பாட் ஏற்கனவே ஃபிக்ஸ்ட் ஆயிடுச்சு. ஆர்ஆர் அண்ட் கேகேஆர் அவங்களுக்குள்ள தான் ஃபைட் போகும். அண்ட் தேர்ட் ஃபோர்த் அதுக்கு தான் ஃபைட்டு பயங்கரமாக இருக்குது. ஒரு 5 to 6 teams fight பண்ணிட்டுருக்காங்க. அதில் ஒரு டீம் தான் csk. csk ஸ்டார்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹோம் கண்டிஷன்ஸ்லாம் சூப்பராக வின் பண்ணி அந்த ஸ்பாட்டை பிடிச்சிருக்காங்க. ஸோ ஸ்டாட்ஸ் பார்த்துடலாம். தேர்ட் பொசிஷனில் இருக்காங்க csk. மேட்சஸ் பார்த்திங்கன்னா 11 மேட்சஸ் விளாண்டுருக்காங்க, 6 wins and net run rate பார்த்தீங்கன்னா +0.7. இது பார்த்திங்கன்னா மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது பெட்டராகவே வச்சுருக்காங்க csk. காம்படிஷன் வரும்போது csk நல்லா அடிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது நெட் ரன் ரேட் மூலியமாக பார்க்கும்போது. பட் அவங்களுக்கு இனி எத்தனை மேட்சஸ் ரிமைனிங் இருக்குன்னா 3 மேட்ச் இருக்குது. அதில் ஃபஸ்ட் கேம் பார்த்திங்கன்னா ஜிடி விளாட்றாங்க அவேல, அண்ட் ஆர்ஆரோட ஹோமில் விளாட்றாங்க. நெக்ஸ்ட் அவே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி விளாட்றாங்க. அண்ட் குவாலிஃபிகேஷன் சான்சஸ் 89 கொடுத்துருக்கேன். இதை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ 3 மேட்ச் நான் மென்ஷன் பண்ணல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கேம் ஜிடியோட ஆடுறாங்க. ஜிடியோட ஜெயிச்சுட்டா அவங்க 14 பாயிண்ட்ஸில் இருப்பாங்க csk. ஸோ csk 14ல் இருந்தாங்கன்னா அந்த தேர்டு ஸ்பாட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா லக்னோ எஸ்ஆர்ஹெச் அந்த ஒரு கேம் இருக்குது. அதில் யார் ஜெயித்தாலும் 14ல் தான் வருவாங்க. நெட் ரேட் கம்மியாக தான் இருக்குது. அப்படி ஜெயித்தாலும் ஹியூஜில் ஜெயிக்கணும், 150 அந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் ஜெயிக்கணும். அது வாய்ப்பில்லை. ஸோ csk தேர்டில் தான் இருப்பாங்க நெக்ஸ்ட் கேம் ஜெயிச்சாங்கன்னா. அப்போ அந்த விக்ட்ரியோட அடுத்த கேமுக்கு வந்தாங்கன்னா ஆர்ஆரோட விளாடுறாங்க. ஆர்ஆர் பற்றி பேசணுன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா 2 கேம் தோற்றுட்டு வராங்க. பட் அவங்க மெயின் காம்பினேஷன்ஸோட போகல 2 கேம்ஸுமே. ஸோ இந்த கேம் மெயின் காம்பினேஷனோட வந்தாங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். 50-50 நான் சொல்லுவேன் சான்சஸை பொறுத்த வரைக்கும். என்ன தான் CSKக்கு ஹோம் அட்வான்டேஜ் இருந்தாலும் அப்போது நம்ம இந்த 2 டீமுமே டிட்டர்மைன் பண்ண முடியாது. ஸோ அதனால் 50-50 கொடுத்துடலாம் 2 டீமுக்குமே. அப்படியே நம்ம நெக்ஸ்ட் கேமுக்கு தாவணுன்னா ஆர்சிபியோட அவேல விளாடுறாங்க csk. அண்ட் அந்த கேமுமே இம்பார்ட்டன்ட் தான். csk பொறுத்த வரைக்கும் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டஃப் கால் தான். ஏன்னா ஆர்சிபி நல்லா பண்ணிட்டுருக்காங்க, ஆல் அவுட்டாக எல்லா கேமும் வின் பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஸ்டார்ஸும் நல்லா பண்ணிட்டுருக்காங்க ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும். அந்த லைனப் இப்போ தான் சார்ட் அவுட் ஆகிருக்கு ஆர்சிபிக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுவும் அவங்க விக்கெட்டில் ஆடுறாங்க, பேட்டிங் பேரடைஸாக இருக்கும் அது. ஸோ அதனால் அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கேம் தான் CSKக்கு. பட் அதுவும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதனால் அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேசிங் டீம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் csk கிட்ட பவுலிங் இருக்குது. அவங்க ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் ஓகே பண்ண முடியும். பட் அது ஒரு டிஃபிகல்ட் சான்ஸ். அண்ட் கடைசி ஒரு கேமு, அதுவும் ஒரு ப்ரெஷர் கேம். ப்ரெஷர் எடுத்துப்பாங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி. ஸோ டாஸ் வின் பண்ணிட்டா பவுலிங் தான் எடுப்பாங்க. அப்போ தான் கேமை கம்ஃபர்டபுளாக ஜெயிக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சான்சஸை பற்றின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்கள் ரிப்ளைக்காக காத்துட்ருக்கேன்.